தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜராசந்தனுக்கும் கிருஷ்ணருக்கும் பகை எவ்வாறு உண்டானது, இந்த விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகின்றோம். உக்ரசேனன், இந்த சூரசேன நாட்டின் அதிபதி, அவருக்கு ஏராளமான பிள்ளைகள். அதுல ஜேஷ்டகுமாரன் கம்சன் பயங்கர பலசாலி. அந்த கம்சனுக்கு ஒரு மந்திரி வசுதேவர், அவர் யாதவ குலத்தில் பிறந்தவர். இப்படி இந்த மந்திரிகள் பேச கேட்டெல்லாம் உக்ரசேன மகாராஜா ஆட்சி செய்து கொண்டு வருகின்றார். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கம்சன் என்ன பண்றான், எல்லாரையும் தள்ளி வைத்து விட்டு அவரது தந்தையையும் ஒதுக்கி வைத்து விட்டு இவனே ஆட்சி செய்ய ஆரம்பிக்கின்றான். சரி, மகனுக்கு பராக்கிரமம் வந்து விட்டது, அதனால அப்பாவை தள்ளி வச்சுட்டு இவன் ஆட்சிக்கு வந்துட்டான், ரைட்டு. ஆனா இந்த மந்திரிகளுடைய ஆலோசனையை கேட்டு அல்லவா ஆட்சி நடத்த வேண்டும். ஏன்னா இந்த மந்திர ஆலோசனை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நாரதர் சொன்னதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த கம்சன், எனக்கு என்ன, நான் பலசாலி, நான் எதுக்கு மற்றவங்க பேச்சை கேட்கணும் அப்படின்னு மந்திரிகள் பேச்சை கேட்பதில்லை. அதே மாதிரி வசுதேவர் மந்திரி அவர் பேச்சையும் இவன் கேட்பதில்லை. இந்த கம்சனுக்குத்தான் ஜராசந்தன் என்ன பண்றான், அவனுடைய மகளை திருமணம் செய்து வைக்கின்றான். அதுலயும் பார்த்தீங்கன்னா ராஜ்யத்தையே பரிசமாக வாங்கி கொண்டு அப்படின்னு ஒரு வார்த்தை வருகின்றது. இந்த பரிசம் போடுறது அப்படின்றது கொஞ்சம் பழைய தமிழ் சினிமாக்களை நம்ம பார்த்துருப்போம். அந்த கிராமத்து படங்கள்ல பரிசம் போட்டாச்சு அப்படின்றது வருங்க. அதாவது ஒரு ஆண் தான் திருமணத்துக்கு முன்னாடி அவனது தகுதிக்கேற்ப மாடுகளையோ இல்லை நிலத்தையோ இல்லை பணத்தையோ இல்லை வெள்ளி பொண்ணு இந்த மாதிரி உலோகங்களையோ பெண் வீட்டுக்கு கொடுத்து திருமணம் பேசுவது அப்படின்றது. இது வரதட்சணையா அப்படின்னா அது அப்படி கிடையாது. எதற்காக இந்த பரிசம் போடுவது அப்படின்றது காலங்காலமா நம்ம தேசத்துல இருந்து வருகின்றது. அப்படின்னா இந்த பெண்ணை வைத்து குடும்பம் நடத்துவதற்கு எனக்கு வக்கு இருக்குது, திறமை இருக்கின்றது அப்படின்றத நிரூபிப்பதற்காக. ஆப்பிரிக்காலையும் பார்த்தீங்கன்னா பல இனக்குழு மக்களிடையே இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்து வந்தது. அதாவது ஆண் தான் இத்தனை மாடுகளை கொடுத்து திருமணம் பேசுவது அப்படின்னு. இப்போ அது கூட அங்கே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அது தலைகீழா மாறி மறுபடியும் அது இன்னொரு டேர்ன் எடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆண் தனது திறமையை நிரூபிப்பது அப்படின்றது போயிட்டு ஆண் அப்படின்றதுனாலேயே பெண் வீட்டார்கிட்ட இருந்து நீங்க எங்களுக்கு இவ்வளோ பணம் கையில கொடுங்க, இவ்வளோ நகையை போடுங்க, ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுங்க, இப்படி இப்படின்லாம் டிமாண்ட் பண்றது அப்படின்றது, அந்த பரிசம் போடுவது எப்படியெல்லாம் விகாரமாக மாறி இருக்கின்றது அப்படின்றத நமக்கு காட்டுது நண்பர்களே. பட் இப்போ மறுபடியும் அந்த ஆம்பளை பயிலவோ அதுக்கான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு கொள்கையுமே, அது கம்யூனிசமாக இருக்கட்டும், இல்லை சோசியலிசமாக இருக்கட்டும், இல்லை வந்து கேபிட்டலிசமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல நோக்கத்தை கொண்டு தான் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை ஆப்ரேட் பண்ணுறது இந்த மனுஷ பயக. இங்கே தான் பிரச்சனையே வருகின்றது. இவங்க வந்து அதுலேயும் பாருங்க, எல்லா மனுஷர்களும் இந்த சிஸ்டத்தை கெடுத்துடுறாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாமே நல்ல நோக்கத்துக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. ஆனா இந்த தர்மத்தை நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு சிலர் இதை வந்து இந்த சிஸ்டத்தை கெடுக்கும் பொழுது மந்தையாக ஆடு போய்கொண்டிருக்கின்றது, அதுல ஒரு ஆடு அப்படி விலக ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னா அந்த மந்தையே விலகிடும் பாருங்க. அந்த மாதிரி தான் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு இந்த தர்மத்தை மீறுவது, தர்மத்தை கடைபிடிக்காதது, தர்மத்துக்கு எதிராக செய்வது, சுயநலத்துக்காக காரியங்கள் செய்வது, இப்படின்னு செய்ய போக கடைசியில அதுவே கொஞ்சம் கொஞ்சமா பெருகி கொண்டு தர்மத்தை ஓவர் ஷேடோ பண்ண ஆரம்பிச்சிடுதுங்க. அந்த மாதிரி தான் இந்த பரிசம் அப்படின்றதும் இப்படி ஆண்கள் தரப்பிலிருந்து வரதட்சணை கேட்பதாக மாறி இந்த சமுதாயத்தையே ஒரு காலத்துல நாசம் செய்து கொண்டு வந்தது. இப்பவும் அங்க எங்க அப்படின்னு இருக்கு. கேரளத்துல கூட ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தோம். இந்த மனுஷ பையன் என்னைக்கு திருந்துவான் அப்படின்னா, என்னைக்கு வந்து நாம் அந்த தர்மத்தை கடைபிடிக்கிறோமோ அன்னைக்கு தான் இந்த சொசைட்டி திருந்தும். அது என்னைக்கு அப்படின்னு என்ன கேட்காதீங்க. இந்த கம்சனுக்குத்தான் ஜராசந்தன் தனது மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். இப்போ அவரது மந்திரியான வசுதேவர், அவருக்கும் தேவகிக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. கம்சன் என்ன பண்றான், ராஜாவா இருந்தாலும் மந்திரியாச்சே, அதனால வந்து திருமணமான உடனே அவங்கள தேரில் ஏற்றிக்கொண்டு இவனும் அந்த தேர்ல ஏற போறான். அப்பொழுது ஒரு வாக்கு கேட்கின்றது, கம்சா, எந்த வசுதேவர் தேவகியை நீ தேர்ல ஏத்தி வச்சுட்டு போறியோ அந்த தேவகிக்கு பிறக்க போகின்ற 8வது குழந்தையால் உனக்கு மரணம் நேரும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே கம்சன் அப்படியே அளவில்லாத கோபம். என்னது, இவளுக்கு பிறக்க போற குழந்தையில எனக்கு மரணமா? இவ இருந்தா தானே எனக்கு மரணம், இவளே இல்லைன்னா அப்படின்ட்டு உடனே அப்படியே கத்திய உருவிட்டு தேவகியை வெட்டுறதுக்கு போறான். அப்போ வசுதேவர் தடுக்கிறார். இல்ல, 8வது குழந்தை தானே, இந்த பெண்களை கொல்லுவது அப்படின்றது தர்மத்துக்கு விரோதமானது, அந்த பாவம் உங்களுக்கு வரணுமா? அதனால பெண்ணை கொல்லாதீர்கள். குழந்தை பிறந்த உடனே நான் உங்ககிட்ட அந்த குழந்தையை கொடுத்துட்றேன், இதுக்கு மேல உங்களுக்கு என்ன ஆபத்து வரப்போகின்றது அப்படின்ன உடனே கம்சனும் ஒரு மாதிரி ஏற்றுக்கொள்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்களை தனியாக அடைத்து வைத்திருக்கின்றான், பக்காவா காவல்லாம் போட்டிருக்கான். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்க பிறக்க அதை வந்து துடிக்க துடிக்க கொள்கின்றான் கம்சன்.
இந்த 8 குழந்தைகள் அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே தேவவிரதன் பீஷ்மர், கரெக்ட். அங்க வந்து தாய், அது சாப விமோசனம். அவ கங்கை வந்து அந்த குழந்தைகள் ஆற்றில் போட்டு கொன்று விடுகின்றாள். இங்க பெத்த தாய் மனசு பதபதைக்க அந்த குழந்தை பிறந்த உடனேயே அதை கம்சனிடம் கொடுக்க வேண்டிய கட்டாயம். அங்க கங்கையை பொறுத்த வரைக்கும் அது சாப விமோசனம். அவங்களா கேட்டுக்கினாங்க அந்த அஷ்ட வசுக்கள், நாங்க பிறந்த உடனே எங்களை கொன்னுடுங்க, ஸோ that நாங்க வந்து இங்க பூமியில பிறக்கணும் அப்படின்ற சாபமும் தீர்ந்ததாகிவிடும், நாங்க இங்க ரொம்ப நாள் இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, நாங்க எங்க லோகத்துக்கு போயிடுறோம். ஆனா கடைசி 8வது அவன் மட்டும் இங்கேயே இருக்கணும்ன்றது சாபம் இப்படின்றாங்க. அதனால கங்கையை பொறுத்த வரைக்கும் இது துயரமான சம்பவம் கிடையாது. ஆனா தேவகிக்கு குழந்தை பிறந்த உடனே கம்சன் கிட்ட கொடுத்த உடனே அவன் கொன்று விடுகின்றான். அந்த 7வது குழந்தை தேவகியின் கர்ப்பத்திலிருந்து அப்படியே ரோகிணியின் கர்ப்பத்துக்கு மாற்றப்படுகின்றது. அவர்தான் பலராமர் அப்படின்றாங்க. இந்த 8வது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கம்சன் என்ன பண்றான், இந்த குழந்தையால தானே இதை நான் வந்து விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரன் அப்படின்றவனை ஸ்பெஷலா காவல் போடுறான். இந்த பாரு, குழந்தை பிறந்த உடனே நீ என்கிட்ட வந்து சொல்லணும், உடனே நான் அதை கொல்வேன் அப்படின்னு. ஆனா பாருங்க, மாயை எல்லாரையும் வீழ்த்தி விடுகின்றது. வசுதேவர் வந்து அந்த குழந்தையை அங்க கொண்டு போயிட்டு அந்த பெண் குழந்தையை கொண்டு வந்துடுறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு பிறகு இந்த குழந்தை மாறிய விஷயம் கம்சனுக்கு தெரிய வந்து இந்த குழந்தை எங்க இருக்கு அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அசுரர்களை எல்லாம், அந்த மாயம் செய்கின்றவர்களை எல்லாம் அனுப்புகிறான். அவர்களை எல்லாம் வந்து அந்த குட்டி கிருஷ்ணர் கொன்று விடுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அண்ணா பலராமர் துணையோடு இந்த கம்சனை கிருஷ்ணர் கொன்று விடுகின்றார். கொன்னதோடு இல்லாம அந்த உக்ரசேனன் ஒரிஜினல் மகாராஜா இருக்கார் இல்லையா, நீங்க தான் இனிமே ராஜ்யத்தை ஆள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ஜராசந்தன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்றான், என்னதான் இருந்தாலும் கம்சன் வந்து மருமகன் ஆயிட்டான் இல்லையா, ஏன்னா மகளுடைய கணவன், அவனை வந்து கிருஷ்ணர் கொன்று விட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெரிய படையோடு வருகிறார். இதுதான் வந்து கிருஷ்ணருக்கும் ஜராசந்தனுக்கும் பகை மூல காரணம். ஆக்சுவலா இந்த இடத்துல இவ்வளவு சுருக்கமாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியாக கிருஷ்ணருக்கும் ஜராசந்தனுக்கும் பகை ஏற்பட்டது அப்படின்னு வைசம்பாயனர் ஜனமேஜயருக்கு எடுத்து கூறுகின்றார். கூடவே ஜனமேஜயர் இன்னும் கேட்டிருக்கார், எப்படி வந்து ஜராசந்தன் மரணம் அடைந்தான் அதையும் சொல்லுங்க அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் என்ன பண்றார், பீமன் அர்ஜுனன் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஜராசந்தன் கிட்ட கேட்கிறார், எங்க 3 பேர்ல யாரோட உனக்கு யுத்தம் செய்வதற்கு விருப்பம் அப்படின்றார். ஜராசந்தன் 3 பேரையும் பார்க்கறான். மீண்டும் அடுத்த பேர் இணைந்திருப்போம். வணக்கம்.